Karthik Deepa serial May 14 upcoming எபிசோடுக்கான ஒரு ப்ரொமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தீபா வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. அப்போ நம்ம கார்த்திக் கேட்குறாரு, என்ன தீபா, என்ன தீபா உங்களை பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, சார் சின்ன வயசில் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அம்மு சார், அவங்க வந்துட்டு அவங்க பாட்டி வீட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் நேராக வந்து வரதே கிடையாது. நானும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேன் வருவா அப்படின்னு, ஆனால் அவள் வந்ததே கிடையாது. இப்போ நான் அவளை சென்னையில் பார்த்தேன் சார், பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவளை பார்த்ததோட அவளை மீட் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் அவள் வந்துட்டு ஏதோ பிஸ்னஸ் விஷயமா போயிட்டா சார் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாரு தீபா, கவலைப்படாதீங்க, மறுபடியும் பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் அவளுடைய நம்பரை வாங்கிட்டு வந்தேன், அவளுக்கு வந்து கால் பண்ணி எப்படி இருக்கான்னு கேட்கணும் அப்படின்னு. அப்போ கார்த்தியும், சரி தீபா பேசுங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல நம்ம தீபா கேட்குறாங்க, ஏன் சார் என்னாச்சு அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அந்த ரம்யா மேடம் இருக்காங்கள, அவங்க வந்துட்டு என்னை பர்சனல் அசிஸ்டண்ட்டாக வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இது கேட்டுட்டு தீபா ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருங்கள் சார், அங்கே எதுக்கு நீங்கள் வேலைக்கு போனீங்க? ஒன்றும் நீங்கள் பணத்துக்காக அங்கே வேலைக்கு போகலை, நம்மளை வீட்டில் உள்ள பிரச்சனையை தீர்க்கறதுக்காக தான் அங்கே வேலைக்கு போயிருக்கீங்க. அதை விட்டுட்டு உங்களுக்கு ப்ரொமோஷன்லாம் யார் கேட்டா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா அவங்க உயிரை காப்பாற்றினேன்னு அதனால அவங்க வந்துட்டு எனக்கு ப்ரொமோஷன் போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லது தானே தீபா, ஏன்னா ரொம்ப கஷ்டமான வேலையை தான் என்னால் பார்க்க முடியாது, இந்த அசிஸ்டண்ட் வேலையெல்லாம் ரொம்ப ஈஸி தான், அவங்க சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும்ல அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, சார் அவங்க சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணால் பத்தாதே, அவங்களையும் சேர்த்து ஃபாலோ பண்ணுற மாதிரில இருக்கும் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் தீபா, கவலைப்படாதீங்க, என்றைக்கு நான் உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சார், எனக்கு அதெல்லாம் கவலையே இல்லை, ஒருவேளை அந்த பர்சனல் அசிஸ்டண்ட்டாக வச்சுருக்காங்கல்ல, இதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு ரம்யா வேலையை விட்டு தூக்கிடுவாங்கல்ல, ஏன்னா ஆனந்தா தானே சொன்னார் ரொம்பவே வந்து ஸ்ட்ரிக்டான ஆள் அப்படின்னு, அதுக்கு தான் சார் நான் சொல்கிறேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அவங்க உயிரை காப்பாற்றினதுலேருந்து அவங்க கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது, கண்டிப்பாக 29 நாளும் நான் நல்லபடியாக வேலை பார்த்துட்டு வந்துடுவேன், கவலைப்படாத அப்படின்னு. தீபாவும் சரி சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம தீபா நேராக சாமி போய் கும்பிட்றாங்க. அப்போ அபிராமி வந்து நின்று, என்ன தீபா எதுவும் மனசு சங்கடமா அப்படின்னு கேட்க, அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் புதுசாக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாருல்ல, அங்கே ரம்யான்னு ஒருத்தர் இருக்காங்கல்ல, அவங்க கூட சார் கொஞ்சம் க்ளோஸாக பேசுகிற மாதிரி தெரியுது அப்படின்னு. அப்போ நம்ம அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு தீபா, நீ யார் மேலே வேணாலும் சந்தேகப்படு, ஆனால் கார்த்தி மேலே மட்டும் சந்தேகப்படாத அப்படின்னு. அப்போ நம்ம அபிராமி சொல்கிறாங்க கேட்டுட்டு நம்ம தீபா சொல்கிறாங்க, இல்லை எனக்கு கார்த்திக் சார் மேலே எல்லாம் எனக்கு சந்தேகம் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குல்ல, ஏன்னா ஆனந்த் எந்த அளவுக்கு மீனாட்சி அக்கா மேலே பிரியமாக இருந்தாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவரையே வந்து ஈஸியாக ஏமாற்றி அந்த ரியா கல்யாணம் பண்ணிட்டு கொண்டுட்டு வந்துட்டா, இதே மாதிரி கார்த்திக் சாருக்கு நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, அது மாதிரி நடக்காமல் நீ தான் தீபா பார்த்துக்கணும் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சரித்த நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி நேராக வெளியில் வராரு. அப்போ தீபா கேட்குறாங்க, ஆஃபீஸுக்கா சார் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆமாம் தீபா ஆஃபீஸ்க்கு தான் கிளம்பிட்டேன், ஏன் ஏதாவது வேணுமா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தியும் சரி தீபா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்புறாரு. கார்த்தி நேராக ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அங்கே வந்துட்டு ரம்யா நேராக கார்த்தியை பார்த்து, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, சாரி மேடம், இது மாதிரி எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வேலை, அதனால தான் மேடம் வர முடியலை அப்படின்னு. அப்போ ரம்யாவும் சரி ஓகே, ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் விஷயமா சிங்கப்பூர் போக வேண்டியது இருக்குது, வரியா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, சிங்கப்பூரா மேடம், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் மேடம், நான் வீட்டில் பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, குவாலிட்டி சம்மந்தமாக தான் நம்ம போக போகிறோம், நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு மேனேஜர் சொல்கிறாரு, மேடம் எப்போவும் நீங்கள் என்னைய தானே கூட்டிகிட்டு போவீங்க, இது என்ன புதுசாக இருக்குது கார்த்தியை கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நான் கார்த்தியை வந்து பர்சனல் அசிஸ்டண்ட்டாக ப்ரொமோட் பண்ணியிருக்கேன்னு, ஸோ கண்டிப்பாக அவன் வந்து தான் ஆகணும் அப்படின்னு. அப்போ மேனேஜர் சொல்கிறாரு, சரிங்க மேடம் உங்களுடைய விருப்பம், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி சொல்கிறாரு, மேடம் எப்போ கிளம்புறோம் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, ஆஃப்டர்நூன் போல் கிளம்புற மாதிரி இருக்கும், நீ வீட்டுக்கு போயிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, மேடம் நான் வீட்டில் பெர்மிஷன் கேட்கணும்ல மேடம் அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் அப்புறம் கேட்டுக்கலாம் அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வராரு. அந்த நேரத்தில் நம்ம தீபா வந்துட்டு நேராக அந்த ரம்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, தீபா நான் ரொம்ப முக்கியமான விஷயமா கொஞ்சம் வெளியில் கிளம்புறேன், உன்னைய பார்க்கலாமா அப்படின்னு. இது கேட்டுட்டு தீபாவும் கண்டிப்பாக பார்க்கலாம் அம்மு எங்கே வர அப்படின்னு கேட்க, அப்போ ரம்யா ஒரு இடத்த சொல்கிறாங்க. இது கேட்டுட்டு தீபாவும் வேகமாக அந்த அம்மு சொன்ன இடத்துக்கு வராங்க. அங்கே வந்ததோட அம்மு சொல்கிறாங்க, தீபா நான் ஒரு முக்கியமான விஷயமா சிங்கப்பூர் கிளம்புறேன், இது மாதிரி என் கூட கார்த்திக் அப்படிங்கிறவர் வராரு அப்படின்னு. இது கேட்டுட்டு தீபா கேட்குறாங்க, என்ன கார்த்தியா அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி தான், ரம்யா இண்டஸ்ட்ரீஸில் கார்த்தி அப்படிங்கிறவர் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்காரு அப்படின்னு. அப்போ தீபா ஷாக் ஆகி, ஏ அம்மு அது வேறு யாரும் இல்லை, என்னுடைய ஹஸ்பண்டு தான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யா ஷாக் ஆகுறாங்க. அப்போ ரம்யா கேட்குறாங்க, ஏன் தீபா அவ்வளோ பணக்காரனாக இருக்கிற ஆள் எதுக்கு என்னுடைய கம்பெனியில் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாரு, ரம்யா உனக்கு எங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனை எதுவும் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இது கேட்டுட்டு ரம்யா சொல்கிறாங்க, இந்த காலத்தில் இப்படிப்பட்ட ஆளெல்லாம் இருப்பாங்களா? சொந்த பொண்டாட்டியை ஏமாற்றி இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு கொண்டாந்து வச்சுக்கிட்டு கார்த்தியையும் வீட்டை விட்டு துரத்தி அடிக்கலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கானா அந்த ஆனந்து. இந்த அளவுக்கு அவன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை. அவனுக்கு ஒரு சரியான பாடம் கற்பிச்சு கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அதெல்லாம் வேணாம், கார்த்திக் சார் மட்டும் இந்த போட்டியில் ஜெயிச்சிட்டாருன்னாலே போதும், நாங்கள் இந்த போட்டியில் ஜெயிச்ச மாதிரி தான் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத, கார்த்திக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவனை இந்த போட்டியில் ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா சொல்கிறாங்க, ரொம்ப நன்றி ரம்யா, கடவுளாக பார்த்து உன்னை அனுப்பி வச்சிருக்காரு, இல்லைன்னா இன்னரும் ஆனந்தோட சூழ்ச்சியில் சிக்கி நாங்கள் தோக்குற மாதிரி இருந்திருக்கோம் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, கவலைப்படாத, நான் ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக மட்டும் நான் சிங்கப்பூர் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்துட்டு நான் ஆனந்துக்கிட்டே இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தீபா நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்துட்டு கார்த்தி சொல்கிறாரு, தீபா நான் ஒரு முக்கியமான விஷயமா சிங்கப்பூர் வரைக்கும் போக வேண்டியது இருக்குது அப்படின்னு கேட்க, அதுக்கு தீபா சொல்கிறாங்க, கண்டிப்பாக போயிட்டு வாங்க சார், இதில் என்ன இருக்குது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, என்ன தீபா ரொம்பவே நார்மலாக பேசுகிறீங்க, உங்களுக்கு இந்த பொசசிவ்னஸ் எல்லாம் இல்லையா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் நீங்கள் போக போகிறது யார் தெரியுமா, என்னுடைய ஃப்ரெண்டு ரம்யா கூட தான் அப்படின்னு. இது கேட்டுட்டு கார்த்தி கேட்குறாரு, ரம்யா உன்னுடைய ஃப்ரெண்டா, அந்த மாதிரி ஆளெல்லாம் உன்னுடைய ஃப்ரெண்டா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் நீ நினைக்கிற மாதிரி ரம்யா வந்து கெட்ட பொண்ணு கிடையாது, ரம்யாவை எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும், ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் பாட்டி வீட்டுக்கு லீவ் அப்பெல்லாம் வருவா, அவள் கூட நான் ஜாலியாக விளையாடுவேன், ஆனால் கொஞ்ச நாள் அவள் ஊருக்கு வரல, இந்த ஒர்க்கு ரிலேட்டடாக சிக்கிக்கிட்டா, இப்போ தான் நான் அவளை பார்க்குறேன், ஆனால் அவள் என்னை பார்த்ததோட ரெக்கக்னைஸ் பண்ணிட்டா தெரியுமா, அவளுக்கு அந்த அளவுக்கு என்னை பிடிக்கும் தெரியுமா, நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, நான் அவகிட்ட நம்ம வீட்டில் நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், ரம்யா சிங்கப்பூர் போயிட்டு வந்துட்டு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம கார்த்தியும் சூப்பர் தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடை கொண்டு போகிறாங்க.